Hello guys, welcome back to Glo-Ro. இந்த வீடியோவில் நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கே வந்திருக்கோம்? மலையில் நனையிறதுக்கு வந்திருக்கோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's see. இதில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மட நாட்டில் ஸ்ரீலங்காவில் ரெயின் வர்றது யூஸ்வல், மழை வர்றது யூஸ்வல். பட் இங்கே ரேராக தான் வரும். பட் லாஸ்ட் டைம் வந்துச்சு ஒரு வரத்து ஃப்ளட்டோட சரி. ஆனால் இந்த இடத்துல என்டையர் ஏரியா ஃபுல்லாகவே காஃபி ஷாப் இருக்குது. பட் அப்படி இருந்தாலுமே இதில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ரெயின், அதாவது மழை பெய்யும், சரியா? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. 5:30க்கு மழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மழை பெய்யக்குள்ளே காட்டுறேன், அதையும் பாருங்கள். என்ன சவுண்ட் அலீனா? மழையா?
Thunder, thunder sound.
மழை வரப்போகுது.
மழை வரப்போகுதே, துளிகள் தூவுதே, நனையாமல் என்ன செய்? மலர் வரம் மூடுதே, மதுரமும் ஊறுதே.
என்ன அலீனா நனைஞ்சிட்டீங்களா? பாப்போம், உள்ளே பாப்போம். நீங்கள வாங்க காட்டுவோம். நனைஞ்சிட்டீங்களா மழையில?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மழையில நனையிறதுக்கு வாங்க.